அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புது வீடு மாறும்போதோ, கிரகப்பிரவேசம் பண்ணி மாறும்போதும் சரி, இல்லை வீடு மாற்றிட்டு வாடகைக்கு வீடு போனாலும் சரி, பால் காய்ச்சுறோம் இல்லையா? அது ஏன் காய்ச்சுறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா பால் வந்து பசுமாட்டிலேருந்து வருது இல்லையா? பசுமாட்டு பால் தான் பெஸ்ட்டு காய்ச்சறது. ஆனால் இப்போ வேறு வழியில் பேக்கெட் பால்லாம் வந்து காய்ச்சுறோம். ஆனால் பசுமாட்டு பால் காய்ச்சறது தான் பெஸ்ட்டு, நல்லது. ஏன்னு கேட்கும்போது பசுமாடோடைய பசுமாடு வந்து ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, பசுமாட்டுக்குள்ளே முக்கோடி முப்பது தேவர்களும் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதோட பாலை எடுத்து நம்ம வந்து பால் காய்ச்சும் போது அந்த வீட்டில் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே எதிர்மறை சக்தியோ ஏதோ தீய சக்தியோ ஏதோ ஒன்று இருக்கலாம் இல்லையா? அது இல்லாமல் அந்த இந்த பால் காய்ச்சும் போது முக்கோடி தேவர்களும் உள்ளே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து நெகட்டிவ் எனர்ஜிலாம் வெளியில் போய்டும் இல்லையா? ஸோ அந்த அதனால் வந்து பசுமாட்டு பாலை தான் காய்ச்சணும்னு வச்சுருந்தாங்க. இப்போது காலப்போக்கில் வந்து பாக்கெட் பால் தான் கிடைக்கிது நமக்கு. பசுமாடு பால் கிடைக்கிறவங்க அது காய்ச்சுங்க, கிடைக்காதவங்க என்ன பண்ண முடியும்? பால் காய்ச்சறது காய்ச்சும். அதனால தான் வந்து பால் காய்ச்சுற பழக்கமே வந்தது. இப்போ நீ இப்போ வந்து கிரகப்பிரவேசமாக இருக்கட்டும், பால் காய்ச்சறதா இருக்கட்டும், முதல்ல அதுக்கு என்னென்ன வாங்கணும், எப்போ பண்ணணும்னு பார்க்கும்போது, கிரகப்பிரவேசம் பண்ண தை, சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதத்துலலாம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனி, ஆடி, புரட்டாசி, மாசி, மார்கழி, பங்குனி இந்த மாதத்துல வந்து பால் காய்ச்சக்கூடாது. ஃபஸ்ட்டு சொன்னதில் வந்து பால் காய்ச்சலாம், அடுத்ததில் வந்து பால் காய்ச்சக்கூடாது. ஏன்னா அந்த மாதம் வந்து செய்யக்கூடாதுன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பால் காய்ச்சும் போது என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லும் போது, பால் காய்ச்சும் போது இப்போ அடிக்கடி வீடு மாற்றுறாங்க அப்படின்னும் போது அவங்கக்கிட்ட இருக்கிற புது பாத்திரத்துலேயே காய்ச்சலாம். இல்லை கிரகப்பிரவேசம் பண்ணி போகிறோம் அப்படின்னா புது ப அது அதுக்குன்னே பாத்திரம் வாங்கணும். நம்ம பாத்திரம், கரண்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கணும். அதுக்கப்புறமா வந்து பால் காய்ச்ச போகிறோம் அப்படின்னும் போது, நார்மலாக பால் காய்ச்ச போகிறோம் அப்படின்னா வீட்டுக்கு உள்ளே போகும்போது பூஜை பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், கற்பூரத்தட்டு, ஊதுபத்தி, அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுறதுக்கு எண்ணெய் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி பாலும் எடுத்துகிட்டு போகணும். பால் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதை தவிர பூஜை பாத்திரம், சாமி படம் ஒன்று எடுத்துகிட்டு போகணும். வச்சு எல்லா இடத்தையும் முதல் நாளில் இடத்தெல்லாம் பெருக்கி தொடச்சி அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா மறுநாளைக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் என்னென்ன வந்து பார்த்திங்கன்னா, பால் காய்ச்சறதுக்குன்னும் போது பால் பாக்கெட் இதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். பால் காய்ச்சிட்டு எல்லாருக்கும் கொடுப்போம். வெத்தலை அங்கே கூட வந்தவங்களுக்கு வெத்தலை பாக்கெலாம் கொடுப்போம். அதுக்கப்புறமா என்னன்னு பார்த்திங்கன்னா உப்பு கொஞ்சம் எடுத்துகிட்டு போகலாம். உப்பு, அரிசி இதில் வந்து அத்தியாவசிய தேவைகள் இல்லையா? இது வந்து எப்பயுமே குறையக்கூடாதுன்றதுனால இந்த உப்பு வந்து உப்பில் வந்து மகாலட்சுமி இருக்கிறதுனால உப்பு எடுத்துகிட்டு போகலாம். அரிசி வந்து எப்பயுமே நமக்கு அன்னம் குறையக்கூடாதுன்றதுனால அரிசி இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே நம்ம சாமிக்கிட்ட வச்சுக்கலாம். பருப்பு கொஞ்சம் அதெல்லாம் இதே மாதிரி வச்சு வெத்தலை பாக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணும்போது அதையும் பக்கத்தில் வச்சுக்கலாம். ஏன்னா உப்பு எப்பயுமே வந்து மகாலட்சுமி கடாட்சன்றதுனால அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக வச்சுக்கணும்.
அதே மாதிரி கிரகப்பிரவேசம் பண்ணி போகும்போது முடிஞ்சால் வந்து நம்ம வந்து பால் காய்ச்சறதை தவிர மாடு வந்து கூட்டிகிட்டு போவாங்க. உங்களுக்கு பக்கத்தில் எங்கேயாவது மாடு வந்து யார் வீட்லையாவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட, அதாவது மாடு வளர்க்குறவங்கள்ட்ட சொல்லி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்து அந்த மாடை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க எதிர்மறை சக்தியெல்லாம் வெளியில் போயிடுன்றதுக்காக தான் மாடை கூட்டிகிட்டு வராங்க. உங்களால் முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா சொல்கிற மாதிரி என்ன செய்ய முடியும்? இப்போ பால் மட்டும்தான் காய்ச்சுறோம். பால் காய்ச்சினாலும் நமக்கு இப்போ அந்த மாடு வந்ததுன்னா இன்னும் நல்லது தான். இதை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஹோமம், கிரகப்பிரவேசத்துக்கு ஹோமம்லாம் பண்ணுவோம். ஹோமம் பண்ணும்போது எப்படி இருந்தாலும் ஐயர் சொல்லுவாங்களா, ஐயரை கூப்பிட்டு அவங்கள கூப்பிட்டு தான் பண்ண போகிறோம். ஸோ அவங்க மீதி டீட்டெயில்ஸ்லாம் அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அவங்கள கேட்டு பண்ணிக்கலாம். நம்ம பால் காய்ச்சி போகிறவங்களுக்காக தான் மெயினாக இது. பால் காய்ச்சி முதல்ல இப்போ வந்து நாள் பார்க்கணுன்னும் போது இதை தான் பார்ப்பாங்க. ஏன்னா தை, சித்திரை, வைகாசி, ஆ ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதத்துல போனால் தான் நல்லது. மீதி மாதத்துல வந்து அந்த அளவுக்கு நல்லது இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நார்மலாக நாள் பார்க்குறதுன்னு என்ன பார்ப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அன்றைக்கி வந்து யார் பால் காய்ச்சி போகிறாங்களோ அவங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாமல் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறமா பார்க்கும்போது யோகம் நல்லா இருக்கான்னு, சித்த யோகம் மரண யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நல்ல நேரம் காலையில் வந்து பார்ப்பாங்க இல்லையா, ராகுகால யமகண்டம், இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நார்மலாக ராகுகால யமகண்டம் பார்த்துட்டு போங்க, நல்லது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தான் நம்ம பார்க்கணும், அவ்வளோதான். இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது வாழ்க்கையில் வந்து நமக்கு நல்லது நடக்கும்ன்றது ஒரு ஐதீகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி எல்லோரும் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.